எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துட்டுன்னா John Deere 5045Dங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, நம்ம அப்போ இந்த டிராக்டர்ஸை பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த John Deere 5045 Tractor டீட்டெயில்ஸ் பார்க்க போது முடியும். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த John Deere 5045D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகிரிங்க. வண்டி எங்குமே பெயிண்ட் அடிச்சு கிடையாதுங்க. அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டயர் சைஸ் வந்து உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு ஒரு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50% இருக்குங்க. வண்டி உங்களுக்கு என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 பிளேடு, ரொட்டவேட்ரு, கல்டிவேட்ரு, கேஜி வீலு மற்றும் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிடலாங்க. பேலர் பர்ஃபார்மன்ஸு ஒரு நல்ல ஒரு சூட்டபுளான வண்டினா அந்த John Deere 45ங்க. பேலருக்கு நல்ல ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கனெக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸு தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம மிக விரைவாக உங்கள் டிராக்டரை சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த John Deere 5045 டியோட புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. நேரில் தரவாக செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த 5045D 2018 இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,10,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.